Sivathathuva Sivam சேனலில் சப்ஸ்கிரைபராக இருக்கக்கூடிய அன்பர்களுக்கும், ஜோதிட மற்றும் ஆன்மீக வீடியோ பதிவுகளை தொடர்ந்து கண்டு வரக்கூடிய அன்பர்களுக்கும், நேரடியோ ஃபோன் மூலமாகவோ வாட்ஸ்அப், மெயில் போன்ற இன்ன பிற வழிகள் மூலமாக தங்களுக்கான ஜாதக பலனை முறையாக என்னிடம் பெற்றுக்கொண்ட அன்பர்கள் என அனைவருக்கும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது ஸ்ரீராமருடைய ஜாதகத்தின் பெருமைகளை, கல்யாண குணங்களின் பெருமைகளை இரண்டாவது பதிவாக நாம் பார்க்க இருக்கின்றோம். முதல் பதிவு என்பது 2 வருடங்களுக்கு முன்பாகவே ஸ்ரீராமருடைய ஜாதகத்தின் பெருமை பற்றி நாம் வீடியோ பதிவு கொடுத்திருக்கின்றோம். அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தருகின்றேன். சென்று பார்க்க விரும்புபவர்கள் பார்க்கலாம். ஸ்ரீராமருடைய கோயில் பிரதிஷ்டை செய்யப்படக்கூடிய, அவர் பிறந்த பூமியிலேயே பிரதிஷ்டை பண்ணக்கூடிய ஒரு நன்னாளாக இந்த நாள் இருப்பதால் ஸ்ரீராமருடைய கல்யாண குணங்களின் பெருமைகளை சிந்திக்கும் விதமாக இந்த வீடியோ பதிவை அமைத்திருக்கின்றோம். நவ கிரகங்களில் ஒவ்வொரு கிரகங்களுக்கும் கல்யாண குணங்கள் உண்டு. கல்யாண குணங்கள் என்றால் மங்களகரமான குணங்கள், அக்ரியபிள், ஏற்றுக்கொள்ளத்தக்க நல்ல குணங்கள். ராமருக்கு சொல்ல வேண்டாம், எல்லா விதமான நல்ல குணங்களும் அமைந்தவர். அப்படி இருக்கக்கூடிய ராமருக்கு ஒவ்வொரு கிரகங்களும் அந்த கிரகங்களுக்குரிய கல்யாண குணங்கள் ஸ்ரீராமருடைய ஜாதகத்தில் எவ்வாறு பொருந்தி அமைந்துள்ளது என்பதை நாம் இந்த பதிவின் மூலம் பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முன் ஸ்ரீராமருடைய நாமம் இருக்கு இல்லையா, அந்த நாமம் மிக பெருமைப்படத்தக்க தான் நாமம். ராம என்ற நாமத்துக்கு ரமண மகர்ஷி கூட அந்த நாமத்தின் பெருமையை சொல்லியிருக்கின்றார். மாய் என்பது மாயை, ரா என்பது அறுப்பது. மாயையை அறுக்கக்கூடிய நாமமாக ஸ்ரீராமருடைய நாமம் இருக்கின்றது. மாயை அறுபட்டால் ஒரு உயிர் எங்கு சென்று சேரும்? இறைவனிடம் சென்று சேரும். ஆக மாயையை அறுத்து தன்னிடம் அழைத்து கொள்ளக்கூடிய நாமமாக ஸ்ரீராமருடைய நாமம் அமைந்திருக்கின்றது. ஸ்ரீராமனுடைய நாமம் எமது வம்சாவளியிலும் கூட ஏதோ ஒரு ரூபத்தில் இருந்து கொண்டே இருக்கின்றது. எனது தந்தையினுடைய தந்தை பேர் ராமசுவாமி, என்னுடைய தாயினுடைய தந்தை பேரும் ராமசுவாமி, என்னுடைய சகோதரர்கள் ஒருத்தருடைய பேரும் ராம என்று இருக்கின்றது, என்னுடைய குழந்தையினுடைய பேரிலும் ராமா இருக்கின்றது. இந்த ராம என்ற வார்த்தை என்பது ஏதோ ஒரு ரூபத்தில் வம்சவழியில் வந்து கொண்டே இருக்கின்றது. ஆக இந்த ஸ்ரீராமருடைய பெருமையை, அவருடைய கல்யாண குணங்களை பார்க்கும் விதமாக இந்த பதிவை நாம் தொடங்கலாம். அதற்கு முன் ஸ்ரீராமருடைய பிறப்பு பற்றி பழைய நூலில் சொல்லப்பட்ட ஒரு தகவல்களை அந்த தகவலோடே படிக்கலாம். வால்மீகி ராமாயணத்தில் பாலகாண்டம் ஜனன கட்டம் என்னும் 18வது சர்க்கத்தில் ஸ்ரீராமரும் அவருடைய பிரதாக்களும், அதாவது சகோதரர்கள் மூவரும் அவதரித்ததை பற்றி சில முக்கிய விஷயங்கள் தீர்க்கமாக கூறப்பட்டிருக்கின்றன. அவர்களில் முதல்வரான ஸ்ரீராமர் யஜ்ஞம் முடிந்த பின் 6வது ருதுக்கள் கழிந்ததும் 12வது மாதத்தில் சைத்திரத்தில் சுக்லபக்ஷ நவமியில் அதிதியை அதிதேவதையாக உடைய நட்சத்திரத்தில், அதாவது புனர்வசு நட்சத்திரம், புனர்வசு நட்சத்திரத்துடைய அதிதேவதை அதிதி.
5 கிரகங்கள் உச்சஸ்தானங்களில் இருக்கையில் குரு பகவானும் சந்திர பகவானும் ஒன்றாக இருக்க, அதாவது புனர்வசு 4ஆம் பாதத்தில் கடக லக்னத்தில் அபிஜித் முகூர்த்த வேளையில் சர்வலோகங்களாலும் நமஸ்கரிக்கப்படும் ஜெகத்நாதனாக சர்வ லட்சணங்களுடன் ஸ்ரீராமர் கௌசல்யா தேவியிடம் அவதரித்தார் என்று வால்மீகி ராமாயணத்தில் சொல்லப்பட்டது. இதை இந்த பதிவில் பார்க்கின்றோம் இந்த பழைய நூலில். இரண்டாவதாக சத்திய பராக்கிரமத்துடைய பரதர் பூஷ நட்சத்திரத்தில் பிறந்தார் என்று அப்படி அந்த நூலில் சொல்லப்படுது. ஆக ஸ்ரீராமருடைய பிறப்பை பார்த்தோம். கடக லக்னத்திலேயே குரு பகவானும் சந்திர பகவானும் இந்த திரையில் நீங்கள் பார்க்கிறீர்கள். குரு பகவானும் சந்திர பகவானும் அமைந்திருக்கும் வகையில் குரு உச்சத்தில் சந்திரன் ஆட்சி பெற்று அமைந்திருக்கின்றார். இப்படி ஒவ்வொன்றாக நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல பார்க்க இருக்கிறது குரு பகவான் கல்யாண குணங்கள், அதாவது மிகச்சிறந்த குணங்களில் குரு பகவானுடைய கிரகத்திற்கு இருக்கக்கூடிய மிகச்சிறந்த குணம், மிகச்சிறந்த கல்யாண குணம் என்று பார்த்தோம் என்றால் குரு கிரகத்தினுடைய பிரார்த்தனை குணம். இந்த பிரார்த்தனை குணமாகப்பட்டது தன்னை பலரும் பிரார்த்திக்கும் விதமாக ஸ்ரீராமர் அமைத்துக் கொண்டார். ஹனுமன், சீதாதேவி, லட்சுமணன், பரதர் மற்றும் மக்கள், அடியார்கள் என பலரும் பிரார்த்திக்கும் விதமாக தன்னை அமைத்துக் கொண்ட ஸ்ரீராமர் தானும் பிரார்த்தனை செய்யும் விதமாக ராமநாத சுவாமியை பிரார்த்தனை செய்கின்றார். ஆக இந்த பிரார்த்தனை குணம் என்பது ராம பக்தர்களுக்கு எப்போதும் இருக்க வேண்டும். இந்த பிரார்த்தனை குணம் என்பது அடக்கத்தையும் அன்பையும் அதிகரிக்கும். ஸ்ரீராமர் நமக்கு பிரார்த்தனை செய்யக்கூடிய அந்த குணத்தை வழிகாமித்து இந்த குரு பகவான் உச்சம் பெற்று அவருடைய ஜாதகத்தில் அமைந்திருக்கிறது. குரு பகவானுடைய மிகச்சிறந்த குணம் பிரார்த்தனை குணம். அந்த பிரார்த்தனையை தன் வாழ்நாள் முழுக்க செய்தவராக ஸ்ரீராமர் இருந்தார். தன்னை செய்விப்பதாகவும் அமைத்துக் கொண்டார். ஆக இன்று வரை ஸ்ரீராமரை நாம் பிரார்த்தனை செய்து கொண்டேதான் இருக்கின்றோம். ஆக அந்த பிரார்த்தனை குணங்களுக்கு எடுத்துக்காட்டும் விதமாக ஸ்ரீராமர் ஜாதகத்தில் கடகலக்னத்தில் குரு உச்ச நிலையை அடைந்திருக்கின்றார். பிரார்த்தனைக்குரிய கடவுள் உச்சத்தில் அடைந்திருக்கின்றார். அடுத்ததாக ஸ்ரீராமருடைய ஜாதகத்தில் ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய சந்திர பகவான் கடகலக்னத்தில் சந்திரனுடைய கல்யாண குணங்களில் மிகச்சிறந்த குணமாக இருப்பது பந்த பாசம், பரிவு, கருணை. இந்த பந்த பாசம், கருணை என்பது சந்திர பகவானுடைய மிகச்சிறந்த கல்யாண குணமாகும். அது நிரம்ப பெற்ற ஒரு அவதாரம் ஸ்ரீராமருடைய அவதாரம். தன் பெற்ற தாய், சின்ன தாய், தந்தை, சகோதரர் என எந்த சூழலில் யார் எந்த விதமான நல்ல தீங்கு எது செய்தாலும் அவரிடம் இருந்த அந்த பந்த பாசம் பரிவு குறையாதவராக ஸ்ரீராமர் இருந்தார். தன்னை நாடி வந்த அன்பர்களிடமும் அந்த பந்த பாசத்தை பரிவை காண்பித்தார். அதே போல அடியார்கள் அனைவருக்கும் காட்டிக் கொண்டிருக்கின்றார். பக்தர்களுடைய வாழ்வில் அனைத்திலுமே அவருடைய கருணையை பரிவை நாம் பார்க்க முடிகின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த ராமாயணம் என்பது ஏன் உலக அளவில் பிரசித்தி பெற்றுள்ளது என்பதை பார்க்கும்போது, மனிதர்கள் உறவுகளோடு வாழ பழக்கப்பட்டவர்கள்.
அந்த உறவுகளோடு வாழும்போது அதில் வரக்கூடிய பந்த பாச நேச உணர்வுகளை எந்த விதத்தில் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை சுட்டிக்காட்டும் விதமாக ராமர் அவதாரம் அமைந்திருக்கின்றது. இந்தியாவில் சகோதர ஒற்றுமை, அதே போல கணவன் மனைவி ஒற்றுமை, அதே போல எதிரியை கூட எப்படி கையாள வேண்டும், அந்த பந்த பாசம் குறையாமல் பரிவு குறையாமல் என்பதையெல்லாம் எடுத்துக்காட்டக்கூடிய விதமாக ஸ்ரீராமருடைய அவதாரம் இருக்கின்றது. அவருடைய ஜாதகத்தில் சந்திரதேவன் ஆட்சி பெற்று அமைந்து ஸ்ரீராமருக்கு இந்த குணங்கள் அமைந்திருக்கின்ற என்பதை சுட்டிக்காட்டக்கூடியவராக சந்திர பகவான் அமைந்திருக்கின்றார். அடுத்ததாக கடகலக்னத்தில் நான்காம் வீட்டில் உச்சம் பெற்ற சனி பகவான். சனி பகவானிடமிருந்து இருக்கக்கூடிய மிகச்சிறந்த கல்யாண குணம் என்பது சகிப்புத்தன்மை, பொறுமை. இந்த சகிப்புத்தன்மை, பொறுமை என்பது மிகச்சிறந்த குணமாகும். சனி பகவானுடைய பிராமண கிரகம் என்றும் ஒரு பேர் இருக்கு. அதாவது தயை, பொறுமை, தன்னடக்கம், புலனடக்கம், சகிப்புத்தன்மை இவைகளெல்லாம் பிராமண குணங்கள். அந்த பிராமண குணங்களில் சனி பகவானுக்கு மிகச்சிறந்த குணமாக இருப்பது சகிப்புத்தன்மை, பொறுமை. ஸ்ரீராமருடைய ஜாதகத்தில் கடகலக்னத்தின் நான்காம் வீட்டில் உச்சம் பெற்ற சனி பகவான் ஸ்ரீராமரிடம் இருக்கக்கூடிய அந்த சகிப்புத்தன்மை, பொறுமையினுடைய விஷயத்தை சுட்டிக்காட்டக்கூடியவராக இருக்கின்றார். அவதார தொடக்கத்திலிருந்து அவதாரத்தினுடைய இடைப்பருவத்தில் காற்றுக்கு செல் என்று சொல்ல போதும் சகிப்புத்தன்மை, பொறுமை. காற்றுக்கு வனத்திற்கு சென்றிருக்கிறது, அதில் ஏற்பட்ட சிரமங்களிலும் சகிப்புத்தன்மை, பொறுமை. தனது சீதா தேவியை ராவணன் தூக்கிச் சென்ற போதும் சகிப்புத்தன்மை, பொறுமையை தவறவிடாமல் தர்ம வழியில் யுத்தம் செய்து வெற்றி பெற்றார். அங்கேயும் சகிப்புத்தன்மை, பொறுமை. ராவனிடம் கூட சகிப்புத்தன்மையும் பொறுமையும் காட்டியவர் ஸ்ரீராமர். அனைத்து பக்தர்களுக்கும் இந்த சகிப்புத்தன்மை, பொறுமையை பறைசாற்றும் விதமாக, அதை கற்றுக்கொள்ளும் விதமாக ஸ்ரீராமருடைய அவதாரம், அந்த தெய்வம் நமக்கு இந்த சகிப்புத்தன்மை, பொறுமையை அவருடைய அவதாரத்திலிருந்து கற்றுக்கொள்ளும் விதமாக தன்னை அமைத்திருக்கின்றது. ஆக இந்த சனி பகவானுடைய கல்யாண குணங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய சகிப்புத்தன்மை, பொறுமையை பிரதிபலிக்கும் விதமாக ஸ்ரீராமரின் அவதாரமும் அமைந்திருக்கின்றது. அடுத்ததாக கடகலக்னத்தில் ஏழாம் வீட்டில் உச்சம் பெற்ற செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவானிடம் இருக்கக்கூடிய மிகச்சிறந்த கல்யாண குணம் என்று பார்த்தோம் என்றால், நவகிரகங்களில் செவ்வாய் பகவானை மங்களம் என்றே அழைக்கின்றார்கள். கல்யாண குணம் என்றாலே மங்களகரமான குணம் என்று அர்த்தம். செவ்வாய் பகவான் இருக்கக்கூடிய மிகச்சிறந்த மங்களகரமான குணம் வைராக்கியம். இந்த வைராக்கியம் என்பது ஒரு ஒரு மனிதனுக்கும் தேவையான ஒன்று. தவறான வழியில் செல்லாமல் இருக்க வேண்டும் என்றால் ஒவ்வொரு மனிதனுக்கும் வைராக்கியம் இருக்க வேண்டும்.
ஆசை காட்டக்கூடிய உலகம், தவறு செய்வதற்கு தூண்டக்கூடிய உலகம், ஒரு தப்பான பாதையில் சென்றால் சீக்கிரம் கிடைத்திரும் அப்படி இருக்கக்கூடிய ஒரு உலகம். அந்த உலகத்தில் வைராக்கியத்தோடு இருந்து நேர்வழியில்தான் செல்வேன் என்று வைராக்கியத்தோடு இருப்பதற்கு, வைராக்கியத்தோடு வாழ்வதற்கு அந்த வைராக்கிய குணம் அமைந்திருக்க வேண்டும். செவ்வாய் பகவானுடைய மிகச்சிறந்த குணமாக இந்த வைராக்கியமும் வீரமும் திகழ்கின்றது. அந்த வைராக்கியமும் வீரமும் மிகச்சிறந்த அளவில் பொருந்திருக்கக்கூடிய ஜாதகம் ஸ்ரீராமருடைய ஜாதகம். நம்ம எந்த ஒரு இடத்துலையும் நான் சொன்னது போல் அதர்ம வழியில் கால் வைக்காமல், எந்த ஒரு இடத்துலையும் வைராக்கியத்தை விடாமல் ஸ்ரீராமருடைய அவதாரம் இருந்தது, வாழ்ந்தது. அதே போல் ஸ்ரீராமர் வீரத்தை சொல்ல வேண்டியதில்லை. தனி ஒரு வில்லாக அவர் வெல்லக்கூடிய வலிமை பெற்றவர். இருந்தாலும் அந்த வீரத்தையும் வைராக்கியத்தோடு இருந்து அடக்கி வைத்திருந்து அதை தேவைப்படும் இடத்தில் தேவையான சமயத்தில் அந்த வீரத்தை காண்பித்தார். ஆக வைராக்கியம் வீரம் என்ற செவ்வாய் பகவான் மிகச்சிறந்த குணத்தை கொண்டவதாக ஸ்ரீராமருடைய ஜாதகம் அமைந்திருக்கின்றது. கடகலக்னத்தில் ஏழில் உச்சம் பெற்ற செவ்வாய் வைராக்கியம் வீரத்தை ஸ்ரீராமருடைய ஜாதகத்தில் அமைந்திருக்கின்றது என்பதை சுட்டிக்காட்டுபவராக அமைந்திருக்கின்றார். அடுத்ததாக ஸ்ரீராமருடைய ஜாதகத்தில் அமைந்திருக்கக்கூடிய சுக்கிர பகவானுடைய கல்யாண குணம். சுக்கிர பகவானுடைய சிறந்த கல்யாண குணம் என்பது தீர்க்க தரிசனம். தீர்க்க தரிசனம் என்பது எதிர்காலத்தில் நன்மையோ தீமையோ வர இருப்பதையும் இப்பவே உணர்ந்து கொள்ளக்கூடிய பலம். இப்போ நம்ம செய்யக்கூடிய செயல் எதிர்காலத்தில் நன்மையா தீமையா விளையுமா அப்படிங்கிறத இப்போ தெரிந்து உணர்ந்து செய்யக்கூடிய தன்மை, இதற்கு தீர்க்க தரிசனம் என்று சொல்வார். சுக்கிர பகவானுடைய மிகச்சிறந்த கல்யாண குணங்கள் தீர்க்க தரிசன குணம் ஒன்று. இந்த தீர்க்க தரிசனம் ஏன் இருக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ நம்ம செய்கிற செயல் எதிர்காலத்தில் நன்மையோ தீமையோ தருமா என்று தெரிந்தால் தான் அந்த செயல் நன்மையாக நம்ம செய்ய முடியும். எதிர்காலத்தில் ஒரு நன்மையோ தீமையோ தன்னால் வருதுன்னா அதை எப்படி எதிர்கொள்ளணுங்கிறதுக்கும் வரப்போகிறத முன்னவே தெரிஞ்சிருந்தால் தான் நமக்கு செய்ய முடியும். அங்கே தீர்க்க தரிசனம் ஒரு மனிதனுக்கு தேவைப்படுகிறது. இந்த தீர்க்க தரிசன குணம் என்பது சுக்கிர பகவான் மிகச்சிறந்த கல்யாண குணமாகும். அது ஸ்ரீராமனுடைய ஜாதகத்தில் பொருந்தி அமைந்திருக்கின்றது என்பதை ஜாதகபூர்வமாக நாங்கள் கண்டுகொள்கின்றோம். இந்த ராமாயணத்தில் ஆழ்ந்து ஆழமாக படித்து தெரிந்தவர்கள் அந்த தீர்க்க தரிசன பெருமையை சொல்வார்கள். ஸ்ரீராமருடைய ஜாதகத்தில் கடகலக்னத்திற்கு 10ஆம் வீட்டில் சூரிய பகவான் உச்சம் பெற்று அமைந்திருக்கின்றார். சூரிய பகவானை ஆத்ம காரகன் என்று ஜோதிடத்தில் சொல்லப்படும். பரமாத்மாவாக ஸ்ரீராமர் அவதாரம் பண்ணும்போது ஒளியின் வழியாக சிறந்த ஒளியை பாய்ச்சும் இடமாக சூரிய பகவான் உச்சம் பெற்று அமைந்திருக்கின்றார். ஒளி ரூபத்திலேயே ஒளியிலிருந்தே பிறந்தவராக இந்த ஸ்ரீராமரின் பெருமையை சொல்ல சூரிய பகவான் உச்சம் பெற்று அவருடைய ஜாதகத்தில் அமைந்திருக்கின்றது. சூரியனிடமிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய மிகச்சிறந்த கல்யாண குணம் என்று பார்க்கும்போது அதாவது தன்னிடம் இருந்தே தன்னை சரி செய்து கொண்டு, தன்னிடமிருந்தே தன்னை வளர்த்து கொண்டு, தன்னிடமிருந்தே தன்னுக்கான ஒளியை பெற்றுக்கொள்ளக்கூடிய பலம் சூரியனுடைய பலம். சூரியனுடைய மிகச்சிறந்த கல்யாண குணம் என்பது மாயை, அதாவது இருட்டை ஒழிப்பது, தூய்மை. இந்த இரண்டுமே சூரியனுடைய மிகச்சிறந்த கல்யாண குணமாகும். அதாவது இருளை நீக்குவது, தூய்மையை அதாவது பிரகாசத்தை ஏற்படுத்துவது. மனிதர்களுடைய குணங்கள் என்று பார்க்கும்போது தூய்மை, அதே போல மாயை ஒழிப்பது, இந்த இரண்டுமே சூரியனுடைய மிகச்சிறந்த கல்யாண குணமாகும். ஸ்ரீராமர் தன் நாமத்திலேயே மாயை அறுப்பவர் என்று சொன்னேன். அதே போல ஸ்ரீராமர் சொல்லவே வேண்டாம், தன்னிடமிருந்தே தனக்குள்ளான தானாகவே பிரகாசிக்கக்கூடியவராக சூரியனுடைய அந்த குணம் பொருந்தியவர். தூய்மை, ஆஹா, அவருடைய அவதாரமே அதான் சொல்லுது. மன தூய்மை, உடல் தூய்மை, வாழ்க்கை தூய்மை, உறவுகளிடமும் எல்லாத்துலேயுமே தூய்மை, சுத்தம். இந்த சுத்த தன்மை பெற்றவராக ஸ்ரீராமருடைய அவதாரம் அமைந்திருக்கின்றது. அது ஸ்ரீராமருடைய ஜாதகத்தில் சூரிய பகவான் பிரதிபலிக்கின்றார், சுட்டிக்காட்டுகின்றார் அந்த ஜாதக ரூபமாக. அடுத்ததாக புதன் பகவானும் கூடவே சேர்ந்து அமைந்திருக்கின்றார். ஆத்ம காரகனான சூரியன் நல்ல வழியில் செயல்பட வேண்டும் என்றால் புதன் கூட இருக்க வேண்டும். அதே நேரத்தில் புதன் என்பது புத்தி. புத்தி ஆத்மா நல்லா செயல்படணும்னா புத்தி கூட இருக்கணும். புத்தி ஒழுங்காக இருக்கணும்னா ஆத்மா கூட இருக்கணும். <laughs> இது இறைவன் பக்தன் சரியாக இருக்கணும்னா கடவுளுடைய அந்த பக்தியை விட்டுறக்கூடாது. பக்தன் நல்லா வாழணும்னா கடவுள் பக்தனை விட்டுறக்கூடாது. இந்த தன்மை சூரியன் புதனுடைய நெருக்கமாக அமைந்திருக்கின்றது ஸ்ரீராமருடைய ஜாதகத்தில். அடுத்து ஸ்ரீராமருடைய கல்யாண குணங்களை பிரதிபலிக்கக்கூடிய கிரகங்கள் நவகிரகங்களில் சர்ப்ப கிரகங்கள் ராகு கேதுக்கள். ராகு கேதுக்களை ஆன்மீக கிரகங்கள் என்றே ஜோதிட ரிஷிகள் வர்ணிப்பார்கள். கேது பகவானை மோட்சக்காரகன் என்று சொல்வார்கள். 12ஆம் வீட்டில் கேது இருந்தால் அடுத்த பிறப்பில்லை, மோட்சம்தான் என்பார்கள். ஸ்ரீராமருடைய ஜாதகத்தில் 12ஆம் வீட்டில் கேது அமைந்திருக்கின்றார். கேது பகவானுடைய கல்யாண குணமாக என்ன சொல்ல முடியும்? ஆன்ம ஞானம், மோட்ச பலம்தான். அந்த ஆன்ம ஞானம் மோட்ச பலம். தானும் ஆன்ம ஞானத்தில் இருந்து தன்னை நாடி வரக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும் மோட்ச பலத்தை தந்தவராக ஸ்ரீராமர் வாழ்ந்தார். இன்று வரை பக்தர்கள் எத்தனையோ பேருக்கு மோட்ச பலத்தை தரக்கூடியவராக, அதாவது முக்தி பலத்தை தரக்கூடியவராக ஸ்ரீராமர் திகழ்கின்றார். 12ஆம் வீட்டில் கேது பகவான் மோட்ச பலத்தை தரக்கூடிய விதத்தில் அவருடைய ஜாதகத்தில் அமைந்திருக்கின்றார். கேதுனுடைய மிகச்சிறந்த கல்யாண குணம் மோட்ச பலத்தை தருவது, ஆத்ம ஞானத்தை தருவது. அது ஸ்ரீராமனுடைய ஜாதகத்தில் பொருந்தியிருக்கின்றது. உபனிஷத்துக்களில் ராமாயண கதைகளில் நாம் பார்க்கின்றோம். ஆனால் உபனிஷத்துக்களிலும் ஸ்ரீராமர் வருவார், ஞானத்தை கேட்டவராக சொன்னவராக வருவார்.
அடுத்ததாக ராகு பகவான். ராகு பகவானை பொதுவாக போககாரகன் என்று சொல்வார்கள், கிருஷ்ணவர்ணன் என்று சொல்வார்கள் ஜோதிடத்தில். இந்த ராகு பகவான் என்பது ஒரு மாயையினுடைய ஒரு வடிவம், தமச குணங்களுடைய ஒரு வடிவம். தமஸ் என்று ராகு பகவானுக்கு பேர். தாமச குணங்களை அழித்தவராக, வெட்டியவராக, அறுத்தவராக ஸ்ரீராமர் திகழ்கின்றார். அதை ஆறாம் வீட்டில் அமைந்திருக்கக்கூடிய ராகு காட்டுகின்றது. ராகு ஆறாம் வீட்டில், ஆறாம் இடம் என்பது எதிரி ஸ்தானம். ஸ்ரீராமருக்கு எதிரியாக ராகு இருக்கின்றார். அந்த ராகுவை வெட்டியவராக ஸ்ரீராமர் இருக்கின்றார். இது இந்த புராணத்தில் அல்ல, இதற்கு பாற்கடல் கடைந்த புராணத்தை எடுத்தாலும் கூட ஸ்ரீ ராமர் அதாவது மகாவிஷ்ணுவாக இருக்கும்போது இந்த ராகு கேதுக்களை வெட்டியவரும் அதே மகாவிஷ்ணு தான். ஆறாம் வீட்டில் ராகு வைத்து தாமச குணங்களை வெட்டியவரும் ஸ்ரீராமர் தான். அதை பிரதிபலிக்கும் விதமாக ஆறாம் வீட்டில் ராகு பகவான் அமைந்திருக்கின்றார். ஆக இந்த ஸ்ரீராமருடைய ஜாதகத்தின் பெருமைகளை ஒவ்வொரு கோணத்திலும் பார்க்கிறோம். அதில் இந்த பதிவில் நவகிரகங்களின் கல்யாண குணங்கள் என்னென்ன, அதை ஸ்ரீராமருடைய வகையில் இந்த ஜாதகத்தில் எப்படி பிரதிபலிக்கின்றது என்பதை நாம் பார்த்தோம். இந்த பதிவினுடைய முக்கிய நோக்கம் என்பது ஸ்ரீராமருடைய பெருமையை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பது. அந்த தன்மையை இந்த பதிவு தந்தது என்று நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.